Hello everyone, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எழுதிய மலரும் மாலையும். Welcome to the channel Study with ShabnamAasif. வாங்க பாடலுக்குள்ளே போகலாம். கோவில் வழிபாடு. கோவில் முழுதும் கண்டேன், உயர் கோபுரமேறி கண்டேன், தேவாதி தேவனை யான் தோழி தேடியும் கண்டிலேனே. தெப்பக்குளம் கண்டேன், சுற்றி தேரோடும் வீதி கண்டேன், எய்ப்பில் வைப்பாம் அவனை தோழி ஏழை நான் கண்டிலேனே. சிற்ப சிலைகள் கண்டேன், நல்ல சித்திர வேலை கண்டேன், அற்புதமூர்த்தியினை தோழி அங்கெங்கு கண்டிலேனே. பொன்னும் மணியும் கண்டேன், வாசம் பொங்கும் பூமாலை கண்டேன், என்னப்பன் எம்பிரானை தோழி இன்னும் யான் கண்டிலேனே. தூபமிடுதல் கண்டேன், தீபம் சுற்றி எடுத்தல் கண்டேன், ஆபத்தில் காப்பவனை தோழி அங்கே நான் கண்டிலேனே. தில்லைப்பதியுங் கண்டேன், அங்கு சிற்றம்பலமும் கண்டேன், கல்லைக்கனி செய்வோனை தோழி கண்களார் கண்டிலேனே. கண்ணுக்கினிய கண்டு மனதை காட்டில் அலைய விட்டு பண்ணிடும் பூசையாலே தோழி பயனொன்றில்லையடி. உள்ளத்திலுள்ளானடி அது நீ உணர வேண்டுமடி, உள்ளத்தில் காண்பாய் எனில் உள்ளேயும் காண்பாயடி. அதனுடைய விளக்கம்: இறைவன் அன்பர்களின் நெஞ்சமாகிய கோயிலில் நீங்காது இடம் பெற்றிருப்பவன், உள்ளத்தால் உணர உள்ளத்தில் இடம்பெறுபவன் என்பதே இப்பாடலின் நுட்பமான கருத்தாகும். அதாவது இந்த பாடலோட கருத்து என்னன்னா, நல்லவங்க, அதாவது அன்பர்களின் நெஞ்சம் அதுதான் கோவில்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த கோவிலில் தான் இறைவன் எப்பவுமே இடம் பெற்றிருப்பான் அப்படின்றாங்க. நம்ம உள்ளத்தால் உணரணும்னா அந்த உள்ளத்தில் இறைவன் கண்டிப்பாக வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோயில் முழுதும் கண்டும் கோபுரம் கண்டும் தோழியே தேவர்களுக்கு தலைவனாகிய தேவனை தேடியும் காணவில்லை. கோயிலில் எல்லா இடத்துலையும் தேடியும் கோபுரத்தில் எல்லா இடத்துலையும் தேடியும் தேவர்களுக்கு தலைவனாகிய தேவன், அதாவது இறைவன் எங்கேயுமே காணவில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தெப்பக்குளம் தேரோடும் வீதிகளில் தேடியும் கிடைக்காது போற்றி காக்கப்பட வேண்டியவன். தெப்பக்குளம், தேரோடுற வீதிகள், அந்த எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தோம் போற்றி காக்க வேண்டியவன், அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷம் நம்மளோட இறைவன், அவரை எங்கேயுமே காணவில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிற்ப சிலைகளிலும் சித்திர வேலைப்பாடுகளிலும் தேடியும் அற்புதங்கள் செய்யும் மூர்த்தி அகப்படவில்லை. கோவில்களில் வந்து நிறைய சிலைகள், சித்திரங்கள் அதெல்லாம் அதிகமாக இருக்கும். அந்த எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தோம் அற்புதங்கள் செய்கிற, நம்மளோட வாழ்க்கையில் நிறைய அற்புதங்களை செய்கிற அந்த இறைவன் காணவில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொன் மணி ஆபரணங்கள் மணமிகு மலர்கள் பூமாலைகளிலும் அவனை தேடியும் காணவில்லை.
காசு, மணி, அப்புறம் ஆபரணங்கள், நகைகள், மலர்கள், பூமாலைகள் இதெல்லாம் வந்து கோயிலில் நிறையா இருக்கும். அதில் எல்லாத்துலேயும் தேடியும் இறைவனை எங்கேயுமே காண முடியவில்லை சொல்கிறாங்க. தீப ஆராதனைகளிலும் ஆர்த்தியிலும் ஆபத்தில் காப்பவனை காணவில்லை. கோவிலில் தீப ஆராதனை, ஆர்த்தி அதெல்லாம் அதிகமாக எடுப்பாங்க. அந்த எல்லா இடத்துலையுமே அவரை வந்து காணவில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தில்லை பகுதியிலும் சிற்றம்பலத்திலும் கல்லை கனியாக்கும் சிற்பியிடமும் கண்களால் தேடியும் கிடைக்கவில்லை. தில்லை பகுதி, சிற்றம்பலம் இறைவன் இருக்கிற இடம், அந்த இடத்துல இறைவன் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. கல்லை கனியாக்கும் சிற்பி, கல்லை செதுக்கிறவர் சிற்பி இருக்கார்ல, அவருடைய கண்களால் தேடி பார்த்தோம், அவர்கிட்ட சொல்லி தேடி பார்த்தோம், இறைவனை காண முடியவில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்ணுக்கு இனிமை தந்து விளங்கியவன் என் மனதே அலைக்கழித்தான் என இறை வழிபாட்டினாலும் அவனை காணவில்லை. இறைவனை நம்ம வழிபட்டு வேண்டி அதுக்கப்புறமும் இறைவன் வந்து காணவில்லை. நம்மளோட மனதை வந்து இறைவன் அலைய வச்சுக்கிட்டே இருக்கான், எங்கே போனான்னு தெரியல அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க. அத்தகைய இறைவன் எங்குள்ளான் எனில் உணர்த்த உணரக்கூடியவன் உணர்த்தக்கூடியவன் என் உள்ளத்தே உள்ளான். அப்படிப்பட்ட இறைவன் எங்கே இருக்கிறான்னா என்னோட உள்ளத்துல தான் இருக்காரு. அதை உணர்த்தக்கூடியவன் உணரக்கூடியவன் எல்லாமே இறைவன் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நினைத்தால் மனமுருக வேண்டினால் உள்ளத்திலேயே தோன்றக்கூடியவன் என்கிறார். நம்ம அவர் கடவுளை மனசார நினைத்து மனமுருக வேண்டணும் அப்படின்னா இறைவன் நம்மளோட உள்ளத்தில் எப்படியும் தோன்றிடுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த பாட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை யாரெல்லாம் லைக் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. அடுத்த பாடல் வாழ்க்கை தத்துவங்கள். நாமே நமக்கு துணையானால் நாடும் பொருளும் நற்புகழும் தாமே நம்மை தேடி வரும் சற்றும் இதற்கோர் ஐயமுண்டோ. நெஞ்சிற்கருணை நிறைந்தவர்க்கு நேயம் கொண்ட நெறியோர்க்கு விஞ்சும் பொறுமை யுடையவர்க்கு வெல்லும் படைகள் வெறுவளவோ. உள்ளத்தேறின் செய்வினையில் ஊக்கம் பெருக உழைப்பாமேல் பள்ளம் உயரமே டாகாதோ பாறை பொடியாய்ப் போகாதோ. ஜாதி ஜாதி என்று நிதம் சண்டை போட்டு மண்டைகளை மோதி மோதி உடைப்பதொரு மூடச் செயலென்று உணரீரோ. வாட்டும் உலகில் வழுத்தரிய வாழ்க்கை துணையாம் மங்கையரை ஆட்டும் பொம்மை அடிமைகளாய் ஆக்கி வைப்ப தழகாமோ. கால நதியின் கதியதனில் கடவுள் ஆணை காண்பீரேல் ஞால மீது சுகமெல்லாம் நாளும் அடைந்து வாழ்வீரே. அதனுடைய விளக்கம்: வாழ்க்கையின் தேவைகளை புரிதல்களை உணர்ந்து அதன்படி நடந்தால் இவ்வுலகில் ஒவ்வொரு நாளும் இன்பமடைந்து வாழலாம் என்பதே இப்பாடலின் முதற் பொருளாகும். அதாவது இதோட கருத்து, இந்த பாடலோட கருத்து என்னன்னா, இந்த உலகத்தில் இருக்க எல்லா சந்தோஷத்தையும் நம்ம அடையணும் அப்படின்னா வாழ்க்கையில் நம்மளோட தேவைகள், புரிதல்கள் அதை எல்லாத்தையும் நம்ம உணர்ந்து அதன்படி நடந்தாலே நம்மளோட வாழ்க்கை ரொம்ப இன்பமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்பிக்கை, இடையறாத ஊக்கம், செய்யும் செயல்களில் தூய்மை இவற்றை கை கொண்டால், நம்பிக்கை கொண்டு செயல்பட்டால் பொருளும் புகழும் நம்மை தேடி வரும்.
நம்மளோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு, அதாவது பொருள், புகழ் அதெல்லாமே நம்மளை தேடி வரணும் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்பிக்கையாக இருக்கணும். அதுக்கப்புறம் இடையறாத ஊக்கம், நமக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்கணும். செய்யும் செயல்களில் தூய்மை, நம்ம செய்கிற தொழில் வந்து நம்மளுக்கு வந்து சுத்தமாக நல்ல உள்ளத்தோடு செய்யணும். இதெல்லாமே செஞ்சோன்னா பொருளும் புகழும் நம்மை தேடி வரும். நெஞ்சில் கருணையும் மனித நேயமும் பொறுமை உணர்வும் கொண்டால் அதனை எந்த படையாலும் வெல்ல முடியாது. நம்ம கருணையோடும் மனித நேயத்தோடும் பொறுமை உணர்வோடும் இருந்தோன்னா நம்மளை எந்த படையும் நம்மளை எதிர்த்து ஜெயிச்சிடவே முடியாது. நம்மளுடைய எதிரிகள் நம்மக்கிட்ட தோற்று தான் போவாங்க. உள்ளத்தை செம்மைப்படுத்தி செய்யும் செயல்களை ஊக்கத்தோடு பெருக்கி உழைக்க முயன்றால் தாழ்ந்த நிலையும் உயர்வடையும், பாறைகளும் தூளாகும். நம்மளோட உள்ளத்தை தூய்மையாக வச்சு செம்மைப்படுத்தி ஒரு நல்ல ஊக்கத்தோடு நம்ம உழைச்சோம் அப்படின்னா நம்ம தாழ்வான நிலையில் இருந்தோம்னாலும் அது உயர்வாகும், பாறைகளும் தூளாகும் அப்படின்றாங்க. ஜாதி ஜாதி என்று சண்டையிட்டு கொண்டு மண்டைகளை உடைத்து கொள்வது போன்ற மூடத்தனமான செயல் பிறிதொன்றில்லை. ஜாதி ஜாதி என்று எல்லாரும் மண்டைகளை உடைச்சிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு ரொம்ப இந்த உலகத்தில் அதுதான் பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. இது எல்லாமே ஒரு மூடத்தனமான செயல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வணங்குவதற்குரிய பெண்ணை வாழ்க்கைக்கு துணை பயப்பதோடு நலத்தையும் கொடுக்கும் பெண்களை உயிரற்ற பதுமைகள் புதுமைகள் போல் ஆட்டிப்படைத்தல் அழகன்று. கையெடுத்து கும்பிடுற பெண்மையை வந்து வாழ்க்கை துணை, அதாவது நம்மளோட மனைவியை மட்டும் ஆக்குறது இல்லாமல் அவங்க நமக்கு நிறைய சந்தோஷங்கள் தராங்க. இருந்தாலும் நம்ம அவங்கள ஆணாதிக்கத்தை காமிச்சு அவங்கள வந்து ஆட்டி படைச்சி அவங்கள வந்து ஒரு உயிரற்ற பொருளாகவே மதிக்கிறதில்ல. இது எல்லாமே வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காலமென்ற நதியில் கடவுள் நெறிகளை கை கொண்டால் நாளும் இன்பமே. நம்ம வாழ்கிற இந்த உலகத்தில் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம கடவுள் சொன்ன அந்த நெறிகளை எல்லாத்தையும் கடைப்பிடித்து வந்தோம்னா நம்மளோட எல்லா நேரமும் நம்மளுக்கு.